தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற செய்ய வேண்டுமாய் அன்போடு நேரத்தில் கேட்டுக்கொண்டேன் கேட்டுக்கொண்டேன் இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது

மகாராஷ்ட்ரா இந்த வாழ ஓ யாரு அதிகமாக மரியாதை கூடிய தமிழாக எனக்கு துணை ஜனம் இது அறிவு ஆ தமிழ்நாட்டை சேர்ந்து அதனால தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் பேசி பிடிக்கிறத்துக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்துருவோம் வெளிநாட்டில் துணை ஜனம் சாதாரண தமிழ்நாட்டை சேர் மட்டு வாய்ப்பு எடுத்துக்காரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது கட்சி பேரில் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற வாங்குவது ராதாகிருஷ்ணன் ஆதரிக்கை வருமான நன்றோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி